கும்ப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை மார்ச் மாதத்தில் புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன். பொதுவாகவே கும்பராசிக்கு ரேர் அமைப்பாக தான் அந்த காம்பினேஷனு கிடைக்கும். அதாவது சுக்கிரன் ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல பிளானட்டு. பட் ஆனால் புதன் வந்து எட்டுக்கூடிய ஒரு கிரகமாக வந்து மாட்டும். என்ன ஆகுதுன்னாக்கா நான்கு ஐந்து எட்டு ஒன்பது, ஸோ அந்த நான்கு இடத்துடைய காம்பினேஷன் சேர்ந்துடும். நாலுக்குடைய ரிஷபம் சுக்கிரன், அஞ்சுக்குடைய புதன் மிதுனம், எட்டுக்குடைய கன்னியும் புதனும், ஒன்பது கூடிய சுக்கிரன் துலாம். ஸோ அந்த நான்கு இடத்தோட காம்பினேஷன் இந்த ரெண்டு கிரகம் சேர்றதுனால வந்து அதனுடைய பலன்கள் இந்த நான்கு இடத்தோடைய பலனை அதிகமாக கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உண்டு. இதில் எட்டுக்குடிய கிரகமாகவும் புதன் இருக்கும். அந்த எட்டுக்குடிய கிரகமாக புதன் இருக்கும் பொழுது இந்த காம்பினேஷன் எட்டில் இருந்தாலும் சரிதான், எட்டை பார்த்தாலும் சரிதான். ஸோ அந்த எட்டோட விஷயங்கள் கொஞ்சம் சேர்ந்தே வர்ற மாதிரி இருக்கும். அப்போ கும்பராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் இந்த காம்பினேஷன் தற்போது கிடைக்க போகுது இந்த மார்ச் மாதம். அதற்கு அடுத்த நிலைமையாக சனி ராகுவுடன் இணையக்கூடிய ஒரு காம்பினேஷன். சனி ராகு மார்ச் மாத அமைப்பிலிருந்து இந்த எப்படி சூரிய சந்திரனுக்கு கிரகணம்னு சொல்கிறோமோ கண்ணுக்கு நேராக பார்க்குறோம். சூரியனையும் சந்திரனையும் ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களான அந்த வெட்டு புள்ளியானது சூரியன் சந்திரனையும் அந்த கன நேரத்தில் ஒளியை மறைக்கிறதை நம்ம வந்து கிரகணம்னு சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட சில நேரங்கள் கழித்து அந்த வெட்டு புள்ளியை விட்டு சூரியன் சந்திரன் நகரும் பொழுது கிரகணம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் ஆனால் சூரியனும் சந்திரனும் வேகமாக நகரக்கூடிய கிரகங்கள். ஸோ அந்த ஒளியானது சீக்கிரமாக கிரகணமானாலும் வெளியே வந்துவிடும். ஆனால் சனி அப்படி இல்லை. சனி வந்து முழுக்க முழுக்க இருள் தன்மையான ஒரு கிரகம். இது போய் ராகுவுடன் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மார்ச் மாத அமைப்பில் ஃபுல்லாகவே இருக்குது, இன்ச்சு பை இன்ச்சா.
அப்போது மார்ச் மாதம் முழுக்க நடந்து ஏப்ரல் ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு தான் இந்த ராகு விட்டு சனி வெளியே வரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். அப்போ கிரகண அமைப்புகளை நோக்கி சனி, ஸோ ராகு வந்து ஒரு கிரகத்தை பீடிக்குது, இல்லை ராகு கிட்ட போய் இன்னொரு ஒரு கிரகம் வந்து டிகிரி வயசில் போய் மாட்டுதுன்னாவே அது கிரகணம் தான். இது கேதுவுக்கும் பொருந்தும். ராகு கேதுக்கள் இப்படி தான் கிரகணம் பண்ணும். கிரகணம் என்பது கழுத்தை நெரிப்பதற்கான சமம். ஸோ சம்மந்தப்பட்ட கிரகம். ஸோ சனியும் ராகுவும் சேரக்கூடிய காம்பினேஷன். இப்போது கும்ப ராசி நபர்களுக்கு ஜென்ம சனிலாம் விலக போகுது. ஏழரை சனி இன்னும் கொஞ்ச நாளில் விலகி ஓரளவுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை தான் வெளில வர போகிறீங்கன்னா அங்கங்கே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த கடந்து போன ஒரு அஞ்சு வருடத்திற்கு நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நன்மைகள் இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த கிரக நேரங்கிறது ஒரு சில நபர்களுக்கு சுய ஜாதக அமைப்பு சரியில்லை என்றால், புரியுதுங்களா? இந்த சனி ராகு நெருங்கி நெருங்கி போக போக இந்த மார்ச் மாதம் முழுக்கவே நோட் பண்ணீங்க, சுய ஜாதக அமைப்புகள் சரியில்லை என்றால் இந்த கிரகணமானது கும்பராசி நபர்களுடைய மனதையோ உடலையோ நேரடியாகவே நிறைய பாதிப்பை கொடுக்கும். குறிப்பாக கும்பராசி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உடம்புல நோய் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கோ இல்லையோ, மனசுல ஆரோக்கிய குறைபாடு நிறையா இருக்கும். குழப்பிடுவாங்க, குழப்பிப்பாங்க. அடுத்த பிரச்சனையை வந்து நம்ம பிரச்சனையை மாற்றிப்பாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த மன ரீதியான பிரச்சனைகள் நிறையா இருக்கும். குறிப்பாக சதய நட்சத்திர நபர்லாம் நிறைய இந்த மன ரீதியான பிரச்சனைகளுக்கு உட்படுவாங்க. இந்த இருள் கிரகமான சனி ராகு நெருங்கினால ராகுவும் பாதிக்கப்படும். ஒளி கிரகத்தை தான் பீடிச்சுக்கிட்டு இருந்த ராகு இருள் கிரகத்தை பீடிக்கும் பொழுது இன்னும் கடுமையாக பாதிக்கப்படும். புரியுதுங்களா? இது வந்து ஒரு ரேர் காம்பினேஷன். அதே சமயம் சுயஜாதக அமைப்பு வலுவாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கிரகண அமைப்பை கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏழரையெல்லாம் பார்த்தாச்சு அப்படிங்கிற அந்த டிஸ்டர்பன்ஸ்லேருந்து கொஞ்சம் எப்படியும் பாதிப்புங்கிறது கொஞ்சம் அடி அடிதான், இல்லைன்னு கிடையாது. பட் தப்பிச்சு வந்துடுவாங்க. ஒரு பலசாலியை போய் நம்ம அடிக்கிறதுக்கும் ஒரு பலம் இல்லாத ஒரு ஒரு நபரை போய் நம்ம அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி வச்சிங்க. சுயஜாதகம் பலமாக இருக்கிறவங்கள போய் நம்ம அடித்தோம்னா கொஞ்சம் தாங்கிப்பாங்க, ஒன்றும் பெருசாக தெரியாது. பலமே இல்லாதவங்கள போய் அடிக்கும்பொழுது ஒரு அடிக்கே அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி. ஸோ கும்ப ராசி நபர்களுக்கு இந்த காம்பினேஷன் சுயஜாதக அமைப்பு சரியில்லாதவங்களுக்கு சற்று கெடுக்கும். இது வந்து மிக முக்கியமான பலன். இது மார்ச் மாதம் முழுக்கவே இன்ச்சு பஞ்சாக நகரும். இப்போ அடுத்தது தனஸ்தானத்தில் இந்த புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷனை பற்றி பேசியிருந்தோம். ஸோ இந்த புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் கும்பராசி நபர்களுக்கு பணம் பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இல்லை இருக்கிற பணத்தையும் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது, பணமே ட்ரை கண்டிஷன், பணத்தை எப்படி வெளில இருந்து பணத்தை எப்படி வாங்கிறது, கொடுத்த பணத்தை எப்படி வாங்கிறது, வாங்கின பணத்தை எப்படி கொடுக்கறது. ஸோ இந்த எட்டு வந்தாலே ஒரு ஏற்றம் இறக்கம், கொடுக்கல் வாங்கல். எட்டு என்பது இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே அப்படிங்கிறத வச்சுங்க. ஸோ ரெண்டு விதமான ஒரு வேரியேஷனை குறிக்கிறது தான் எட்டு. அப்போ கும்பராசி நபர்கள் ரெண்டு ஆங்கில நம்ம எடுத்துக்கலாம். பணத்தை வாங்கின பணத்தை எப்படி கொடுக்கறது, கொடுத்த பணத்தை எப்படி வாங்கிறது, எப்படி பணத்தை சம்பாதிக்கிறது. ஸோ தனஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை என்ன புதன் நீசமாகி வக்கரமாகி சுக்கிரனுடைய ஒளியை இழுத்துக்க போகுது. அப்போது சுக்கிரனும் உச்ச அமைப்பில் இருக்கிறனால அதிகபட்சமான ஒளியே இருந்தாலும் சுக்கிரனுக்கும் கொஞ்சம் சக்தி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த ரெண்டு காம்பினேஷன் சேர்ந்து தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கும்பராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பது எப்படி, பணத்தை எப்படி பெற்றுக்கொள்வது, எப்படி கொடுப்பது, எப்படி கடனை அடைப்பது, எதை எதை செய்யக்கூடாது, எதை எதில் போட்டு எப்படி ஆதாயத்தை பார்க்குறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே சக்ஸஸ் ஆகும். சுபகிரகங்களாக இருக்கு இல்லையா? இதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையிலேயே இருக்குது. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நாலு மாதம் வரைக்கும் பரிவர்த்தனையிலே இருக்கிறதுனால கொஞ்சம் வலுவாகவே இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பணம் ஹேண்டலிங் அப்படிங்கிறது, இது வந்து பணம் வந்து டைரெக்டாக கொடுத்து வாங்கல் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, ஒரு வேலை செய்கிறீங்க அந்த இடத்துல பணத்தை ஒரு ஊதியத்தை அதிகமாக பெற்றுக்கொள்வது, கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் ஏதாச்சும் ஹெல்ப் கிடைக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்கள் கொஞ்சம் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து தலையிடுவது, அதனை அதனை சார்ந்த சில விஷயத்தை ஆதாயமாக மாற்றிக்கொள்வது, டிரான்ஸ்ஃபர் வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உண்டு. ஸோ புதன் வந்து ஐடியா கிரகம், சுக்கிரன் வந்து ஆசைக்கான கிரகம். உங்களுடைய ஆசைகளை ஐடியா படி சக்ஸஸ் செய்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கலாம். ஏன்னா புதன் வந்து எங்கே இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட ஐடியாக்களை கொடுத்து கொண்டே இருப்பார். இப்போ தனஸ்தானத்தில் இருக்கிறனால அந்த பணம் பற்றிய ஐடியாக்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது பணம் மட்டும் இல்லை, அடுத்து பொருள், நீங்கள் அனுபவிக்கிற வாழ்க்கை அமைப்புகள், இதிலெல்லாம் சில சில மாற்றங்களை இந்த மார்ச் மாதம் கண்டிப்பாக உண்டு. ஸோ ஜென்மசனிலேருந்து வெளில வர்றீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு மாதம் அந்த அமைப்பில் மட்டும் இந்த கிரகண விஷயத்தை நான் பேசியிருக்கிறேன். அடுத்ததாக மிக முக்கியமாக செவ்வாய், இந்த ராசிக்கு ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தில் இருந்து தான் வக்கரம்லாம் முடிச்சுட்டு முன்னோக்கி நகரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ ஒரு வாழ்வாதாரம் இல்லாமல், இல்லை வாழ்வாதாரம் எது என்றே தெரியாமல் பிதற்றி கொண்டு, இல்லை குழப்பிக்கொண்டு, இல்லை தடுமாறிக்கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு வாழ்வாதாரம் அமைவதற்கான வழி இந்த மாதத்தில் கிடைக்கும். தேவையான நபர்களுக்கு வாழ்வாதாரம். இது வரைக்கும் நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன், ஒன்றும் சரியா இல்லை, இதுக்கப்புறம் இருக்கிற காலகட்டத்திலாச்சும் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம் அமையுமா, அப்புறம் ஏதோ பெருசாக ஆசைப்படனாலும் சின்ன அமைப்புனாச்சும் ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு வாழ்வாதார அமைப்புகளை பெற்றுக்கொள்வதற்கான கிரகமான செவ்வாய் கும்பராசிக்கு இந்த மாதத்துலேருந்து முன்னோக்கி நகரக்கூடிய அமைப்பு இருக்கிறனால ஒரு இழந்த வாழ்வாதாரத்தையோ இல்லை வேறு விதத்தில் ஒரு வாழ்வாதாரத்தையோ அவரவர் மனசுக்கேற்ப அமைத்து கொள்ள முடியும் கும்பராசி அவர்களுக்கு இந்த மாதத்தில். அதுக்கான ஐடியாக்களும் புதன் தர்றதுக்கான வழி இருக்குது, புதன்கிட்டருந்து பெற்றுக்கொள்வதற்கு. ஃபைனலாக கும்பராசி நபர்கள் இந்த ஒரு மாதத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் சுயஜாதக அமைப்போடு நீங்கள் வந்து டெக்னிக்கலாக ஹேண்டில் பண்ணி ஜெயிச்சு வெளில வரணும். இது வந்து பொதுவான ஒரு அட்வைஸ் அப்படிங்கிறது நீங்கள் மைண்டில் வச்சு.